உழைப்பு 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 சொல்லடித்து ஒளி போட கையெடுத்து பல போர்படு இருக்கலாம் எதிர்பார்த்தது இவனை தான் இருக்காடு நம்ம நினைச்சது நடந்துருமா சிங்கம் ஒருபடி திரும்புதமா முன்ன ஒரு கதை இருந்ததம்மா இப்ப ஒரு கொண்டு இறங்குதமா நட்சத்திரம் ஒண்ணு தெரியுதம்மா நின்ன இடம் பத்தி எரியுதமா அச்ச கொண்டமான ஒரு வர ஒரு கட்சியினுடைய அரசல்ல ஒரு கொள்கையுடைய அரசுன்னு நான் குறிப்பிட்டேன் அப்படித்தான் செயல்பட்டு வரும் ஒரு தனி மனிதனின் ஒரு தத்துவத்தின் ஆட்சி என்பது அடையாளமாக தான் திராவிடமான அரசுன்னு சொன்னேன் ஸ்காலர்ஷிப்ஸ் மிட்டே புக்ஸ் அண்ட் ஸ்கூல் பேக்ஸ் இன் தமிழ்நாடு கால் கிராஜுவேட் இன்ரோல்மெண்ட் நைன் பர்சென்ட் ஹோயா ஜபி இந்தியாக்கா டுவெண்ட்டி நைன் பர்சன்ட்

ஆதிக்கத்தையும் ஆக்கிரமிப்பையும் எந்த காலத்திலும் அனுமதிக்காத மானமுள்ள உள்ள மண் இந்த தமிழ் மண் நம்மட உரிமையை எந்த காலத்திலையும் விட்டு தர மாட்டோம் இதுதான் என்னுடைய பாடல் நாயிரம் ரூபாய் இருக்குதுங்க வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகாட்டியும் நம்ம பெத்த பயம் கொடுக்கலாம் ஸ்டாலின் எங்களுக்கு மகனா இருக்கிறார் சாதாரண சினிமா நடிகரை நீங்கள் அவ்வளவு தூக்கி வைத்து கொண்டாடுகிறீர்கள் இந்த ஏழை அம்மாவின் கண்ணீரை துடைத்தவன் அரசன் தான் என்ன தப்பு ஏழைகளின் கண்ணீரை துடைச்சு அவங்களோட முகங்கள திருப்ப வரவேற்கிறது தான் இந்த முத்து கோயில் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஊக்கமாக நான் நடத்துக்கிறேன் அமித்ஷா இல்ல எந்த எங்களை ஆள முடியாது இது தமிழ்நாடு திரும்ப பெரு திரும்ப பெரு வகுத்திருத்த சட்டம் முன்படுவை திரும்ப பெரு திரும்ப பெரு இரண்டாயிரத்தி இருபத்தி திராவிட மாடல் ஆட்சிதான் எங்க தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்த்து ஒன் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி தர்ஷன் டூ பாயிண்ட் டூ லோடிங் அது இன்னும் சாதனைகளை படைப்போம் தமிழ்நாடு வரலாறு படைக்கும் வாழ்வில் தமிழ் வெல்க தமிழ்நாடு